தனிமனிதர் ஒருவர் சொந்தமாக கார், பேருந்து, கப்பல், ஏன் விமானம் கூட வைத்திருப்பார்கள். ஆனால் சொந்தமாக ரயில் வைத்து இருக்கார்களா என்று கேட்டால் தற்போது உள்ள உலகின் மாபெரும் பணக்காரர்களிடம் கூட இல்லை என்று பதிலே மிஞ்சும். அப்படி இருக்க கிபி 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழர் ஒருவர் சொந்தமாக ரயில் வைத்து இருந்தார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், உண்மைதான். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவர்தான் சென்னையை சேர்ந்த நம்பெருமாள் செட்டி. தற்போது சென்னையில் உள்ள சேத்துப்பட்டு பகுதியின் வரலாற்றுக்கு சொந்தக்காரர் ஆன இந்த நம்பெருமாள் செட்டி சென்னையில் உள்ள பிரசித்தி பெற்ற பல சிவப்பு நிற கட்டிடங்களை உருவாக்கியவர். சென்னையில் உள்ள உயர்நீதிமன்றம், மெட்ராஸ் சட்டக்கல்லூரி, மியூசியம், கன்னிமரா நூலகம் மற்றும் எழும்பூரில் உள்ள சிற்பக்கலை கல்லூரி போன்றவற்றை இவரால் கட்டப்பட்டவை. 19ஆம் நூற்றாண்டில் பெரும்பாலான பில்டிங் கான்ட்ராக்டராக இருந்த இவர் வாழ்ந்த வீடு வெள்ளை மாளிகை என்று பெயருடன் சேத்துப்பட்டு மேம்பள்ளம் அருகில் உள்ளது. 3 மாடிகள் 30 அறைகள் கொண்டு இந்த வீடு தற்போது அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டு உள்ளது. நம்பெருமாள் செட்டியின் வீட்டில்தான் கணித மேதை ராமானுஜம் தன் இறுதி நாட்களை கழித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் இருந்து திரும்பிய ராமானுஜருக்கு காசநோய் பாதிப்பு அதிகமாகி விட்டதால் அவரது உறவினர்கள் பயந்து போய் திருவல்லிக்கேணியில் இருந்து அவர்களது வீட்டில் வைத்துக் கொள்ளவில்லை. அப்போது நம்பெருமாள் செட்டி அவரை அழைத்து வந்து தனி அறை, தனி சமையல், சிறப்பு வைத்தியம் முதல் ஏற்பாடுகளை செய்து அவரை காப்பாற்ற எல்லா முயற்சிகளையும் செய்தார். இருப்பினும் தீவிர காசநோயின் காரணமாக ராமானுஜர் இளம் வயதிலேயே இறந்து போனார். அவர் கடல் கடந்து அயல்நாடு சென்றதால் அவரது உடலை கூட ஏற்றுக்கொள்ள உறவினர்கள் மறுத்தனர். அதனால் நம்பெருமாள் செட்டி அவர்களே அவர்களது ஈம சடங்குகளை செய்தார். ராமானுஜரின் மரண சான்றிதழை கூட இன்றும் நம்பெருமாள் செட்டி வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தில் BA பட்டம் பெற்ற நம்பெருமாள் செட்டி முன்னாள் இம்பீரியல் வங்கி, அதாவது தற்போது உள்ள SBI வங்கி நியமனம் செய்த முதல் இந்திய டைரக்டர், சென்னை மாகாணத்தின் மேல் சபைக்கு நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர், முதன் முதலாக அயல்நாட்டுக்கார் வாங்கிய முதல் இந்தியர் என பல பெருமைகளை கொண்டவர் நம்பெருமாள் செட்டி. தான் ஈட்டிய பணத்தின் பெரும் பகுதியை கோவில்களின் திருப்பணி, ஏழைகளின் கல்வி, மருத்துவம் போன்றவற்றிற்கு கொடுத்து உதவியுள்ளார். வடசென்னையில் பல பள்ளிகளும் சேத்துப்பட்டில் உள்ள நாச்சியரம்மா மருத்துவமனையும் இவருடைய அறக்கட்டளை சார்பில் நடைபெற்று வருகிறது. சென்னையின் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்த இந்த நம்பெருமாள் செட்டி தான் தன் சொந்த உபயோகத்திற்காக 4 பெட்டிகளை கொண்ட தனி ரயில் வண்டியை வைத்திருந்தார். தன் குடும்பத்தினரோடு திருவள்ளூர் வீரராகவத்தவர் கோயிலுக்கு சென்று வர இந்த ரயிலை உபயோகித்தார். மற்ற நேரங்களில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில்தான் இவருடைய ரயில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்திருக்கிறது.
எழும்பூர் பார்த்திபன் சாலையில் இருந்து ஹரிட்டன் சாலை வரையில் உள்ள நிலப்பரப்பு நம்பெருமாள் செட்டிக்கு சொந்தமானதாக இருந்துள்ளது. அதன் காரணமாக அப்பகுதியை செட்டியார்பேட்டை என அழைக்கப்பட்டு நாளடைவில் செட்டிப்பேட்டை என்று மருவி தற்போது சேத்பெட் என்று ஆங்கிலத்திலும் சேத்துப்பட்டு என்று தமிழிலும் மாறியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பெருமான் செட்டியை பற்றிய உங்களது கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.